இங்கே பாருங்க, தவறை தவறை தவறை. யாருக்கெல்லாம் தெரியுமோ தவறை கரெக்டாக கமெண்டில் சொல்லுங்கள் மக்களை, பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு live போட்டு, இன்றைக்கி தான் லைவுக்கு வந்திருக்கிறோம். நம்ம புதினால இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. வாங்க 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 வாங்க. நாம்ப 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 ஃப்ரெண்ட்ஸ், தவறக்காய் யாருக்கெல்லாம் தெரியுமோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஹாய் சிவானியா. ஹாய் அண்ணா. சிவானியா வா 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 வா. சாப்பிட்டியா? நல்லா இருக்கிறியா? எங்கே ரொம்ப நாள் ஆளே காணோம். ஆ பாரு, நம்ம தோட்டம் நல்லா இருக்கா? இந்த பக்கம் காளி தோட்டம், இந்த பக்கம் புதினா தோட்டம். எப்படி இருக்கு? Hi Abhirajan, most welcome, most welcome. இந்தா உனக்கும் heart. Same to you, thank you Sivaniya. Abhirajan hi hi hi. Super அண்ணா, சூப்பரா, thank you. Abhirajan இருக்கிறீங்களா இல்லையா? பார்க்க முடியலையே சாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படி தானே? அப்போ நம்ம மூஞ்ச பார்க்க வேணாம், அப்போ நம்ம வந்து பேக் கேமரா போடுவோம். சிவானியா எங்கே பாரு நம்ம தோட்டம். இப்போ ஓகேவா அபிராஜன் அண்ணா? டீ சாப்பிட்டேன் மாமா, இப்போ தான் சாப்பிட்டு அப்படியே தோட்டத்துக்கிட்ட வந்தேன். ஒரு கொஞ்ச நேரம் live போடலாம், ரொம்ப நாள் ஆச்சா. நம்ம தான் இப்போ ஒழுங்கா லைவே போடுறது இல்லையே. அப்படியே நம்ம தோட்டம் சுற்றியும் காமிக்கலாம் live போட்டு. இங்கே பாரு தவற, இது வந்து தவறக்கா. தவறக்காய் யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. சிவானியா எங்கே ரொம்ப நாள் live போட்ட மாதிரி இருந்த, எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. எப்போ live போட்ட நீ? அடடா மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு தோணுச்சு எனக்கு சிவானியா. இதோ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. live போட்டிருந்த மாதிரி இருந்த சிவானியா, நான் வந்து வந்தேன். சரி live முடிஞ்சிட்டு இருந்துச்சா சரின்ட்டு அப்படியே சைலண்ட் ஆயிட்டேன். <laughs> ஆமாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஓடி ஓடி வருக வருகன்னு வரவேற்கிறோம் நம்ம TSK channel. சும்மா போட்டிருந்தியா? ஆமாம், எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சி, அதான் பார்த்தேன். மங்கையக்கா வாங்க, மங்கையக்கா, மங்கையக்கா, மங்கையக்கா வருக வருகன்னு வரவேற்கிறோம் மங்கையக்கா. பாருங்கள் நம்ம தோட்டம் மங்கையக்கா. இங்கே பாருங்கள் நம்ம புதினா தோட்டம் பச்சை பசேன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து புதினா தோட்டம் தான். இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து காலியாக இருக்குது. இது புளிச்சக்கீரை போட்டிருந்தோம். இதெல்லாம் வந்து புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் எல்லாம் ஓட்டியாச்சு. திருப்பியும் வந்து நம்ம புளிச்சக்கீரை போடுறோம். மங்கையக்காவுக்கு மூஞ்சி தெரியலன்னு நினைக்கிறேன். நான் மூஞ்சி காமிக்கிறேன் இருங்க. மங்கையக்கா பயந்துட்டு ஓடிடாதீங்க, ஓகேவா? இதுதான் நம்ம மூஞ்சி, ஒரிஜினல் மூஞ்சி. அவரை பார்த்து பயந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு ஓடிட்டீங்களான்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள் மங்கையக்கா. Hi Muruga, super super heart, thank you thank you மங்கையக்கா, thank you. Shivani இங்கே காணும். முருகா மோஸ்ட் welcome Muruga. Hi அண்ணா. இதோ நம்ம விவசாயி ஒருத்தர் வந்திருக்கிறாங்க பாருங்கள். இவரும் நம்ம ஊர் தான், நம்ம தம்பி. பின் பண்ணி வச்சிடுறேன். விவசாயி, குட்டி விவசாயம் அவர். முருகா சாப்பிட்டியா? நலமா இருக்கிறியா முருகா? தோட்டத்துக்கிட்ட இருக்கிறான். இதோ இங்கே பாரு, பச்சை பசேன்னு புதினா. புதினா தான் கேட்குற ஆள் இல்லை முருகா. புதினா தான் வந்து இப்போது 300 400 அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. இதுதான் நம்ம தோட்டம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? மங்கையக்கா அழுறாங்க. ஏன் ஏன் என்ன ஆச்சு மங்கையக்கா சொல்லுங்கள். மங்கையக்கா என்ன ஆச்சு? முருகா வந்து என்ன சொல்கிறாங்க? I am so sorry Muruga.
<laughs> சூப்பர். ஓகே, என்னது? ஓ முருகா வாங்க. முருகா ஃபோட்டோவா இது? அம்மனா? வாங்க வாங்க வாங்க, மோஸ்ட் welcome சரவணண்ணா. வாங்க, நம்ம தோட்டம் பாருங்கள் மக்களே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு ஃபாலோ பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்களோ, நானும் பார்க்குறேன். முருகா வந்து ஹாய் மங்கை அக்கா அப்படின்றாங்க நம்ம முருகா. என்னவோ போங்க, நான் இன்னொரு ஃபோன் வேறு எடுத்துகிட்டு வரலையே. கமெண்ட் வந்து அதில் தான் படிக்க முடியும். நம்ம புதினா பார்க்க பிடிச்சிருக்கா மக்களே சொல்லுங்கள். இருங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடுறேன். ஐடி பேர் என்னன்னு தெரியல, பட் CT3KE most welcome. வாங்க வாங்க வாங்க. முருகா, இது என்னன்னு கரெக்டாக கமெண்டில் சொல்லு முருகா, பார்க்கலாம். மங்கையக்கா நீங்களும் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, குளிர் எங்கள் ஊரில் பயங்கரமான குளிர், செம்ம குளிர். இங்கே பாருங்க, நாங்கள் இயற்கையாக சாப்பிட்றோம். இதுக்கு உரம் கீரம் எதுவும் போடுறதில்ல. இங்கே பாருங்க, அந்த அவரைக்காய் கூட அவ்வளோதான். அங்கே பாருங்கள், இந்த அவரைக்காய் இருக்கு இல்லையா, இந்த அவரைக்காய் கூட வந்து நாங்கள் வரப்பில் தான் நட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதுக்கு தண்ணி கிண்ணி எதுவுமே கிடையாது. அப்படியே இயற்கையாக நாங்கள் வந்து சாப்பிட்றோம். இந்த லைன் ஃபுல்லாகவே எல்லாம் வரப்பில் வந்து நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ நம்ம நட்டு வச்சுருக்குறோங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் வாங்க வாங்கன்னு வரவேற்கிறோம். கண்டிப்பாக வாங்க மக்களே, வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மங்காய் அக்கா ஒத்த கண்ணில் பார்க்குறாங்க. நம்ம முருகா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் தவறக்காய் தான் முருகா. தவற எங்கே பாரு, நம்ம அப்படியே ஜொலிக்குது நம்ம தோட்டத்தில். எங்கே பாரு, ஏதோ ஆனால் பூச்சி சாப்பிட்ருக்கு ஒன்று ஒன்றும், பூச்சி குருவி. ஓகே மங்கையக்கா, பாய் பாய். போயிட்டு தோசை போடுங்க, இல்லை பரோட்டா போடுங்க, சில்லி சிக்கன் போடுங்க. முருகா வந்து என்ன சொல்கிறாங்க, மாங்கு மாங்குன்னு கம்மின்னு போட்டு. மங்கையக்கா எதுக்கு தக்காளி சட்னி போட்டீங்க திடீரென்ட்டு? ஆ, எதுக்கு தக்காளி சட்னி சொல்லுங்கள். நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களே, எங்களுக்கு இல்லையா அப்படின்றீங்களா மங்கையக்கா? கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாததா சொல்லுங்கள் மங்கையக்கா. ஆ?
ஒரே சிரிப்பு மங்காயக்காவுக்கு. ஆமாம். முருகா, இந்த மேலே ஒரு ஐடி பேர் என்னன்னு தெரியல முருகா. அவங்க ஏதோ கமெண்ட் போடுறாங்க, கொஞ்சம் பதில் சொல்லு. எனக்கு தான் சுத்தமாக படிக்க தெரியாதே. ஒரு அசிஸ்டண்ட்டாவது வச்சுக்கலான்னா யூடியூப்காரன் வந்து நம்மளுக்கு சம்பளம் போட மாட்டாங்கிறான் ஒழுங்கா. என்ன பண்ணுறது? ஏதோ மாதம் ஒரு 50,000 போட்டால் ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 20,000 போட்டால் கூட நம்ம வச்சுக்கலாம். இல்லை ஒரு 10,000 போட்டால் கூட நம்ம ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கலாம். ஒத்த ரூபா கொடுக்குறது இல்லை, நம்ம அசிஸ்டண்ட்டை வச்சு நம்ம என்ன தான் பண்ணுறது? ம். அதனால் வந்து முருகா அவங்களுக்கு பதில் சொல்லு. ஆ, ஓகேவா? நம்ம விவசாய வீடியோ போடுறோம் மக்களே. இங்கே பாரு, பூச்சியெல்லாம் சாப்பிட்ருக்கு. இங்கே பாருங்கள். ஆனால் இது உரிக்க உரிக்க வந்து உள்ளே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் குழம்பு. டெய்லி இது காலி ஆகிற வரலையும் நம்மளுக்கு இது போட்டு போட்டு சாவடிப்பாங்க. ஆனால் இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. இது யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். தவறக்கா அனைவரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு விவசாயிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இருங்க, இது காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. உள்ளே அங்கே பாருங்கள், உரிக்க உரிக்க இந்த மாதிரி இருக்கும். எப்படி நல்லா இருக்கா? தவற இதை வந்து காய வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஒரு வருஷம் நாங்கள் கண்டிப்பாக வீட்டில் வந்து நம்ம காய வச்சுட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணிக்குவோம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இது உரிக்க உரிக்க பயங்கரமாக இருக்குது. நம்ம விவசாய சேனல் பிடிச்சிருந்த அனைவரும் ஒரு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைடு ஹாய் சொல்லியிருக்கிறீங்க, வாங்க நண்பர்களே வாங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? இது ஃபுல்லாகவே தவற போட்டிருக்கிறோம் மக்களே. சைடு ஹாய் வாங்க. சைடு ஹாய் மட்டுமா? ஒரு ஃபாலோ பண்ணுங்கள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்காக போடுங்க. கண்டிப்பாக 159 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. அந்த 159 பேரும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பார்க்கலாம். பாருங்கள், மேலே தெரியுது மக்களே. பார்த்துட்டு யாரும் பயந்துட்டு ஓடிடாதீங்க. திடீர்னு மூஞ்சி காமிச்சா அதுக்கப்புறம் கோவப்படாதீங்க மக்களே, சரிங்களா? நான் live ல வந்து பெரும்பாலும் வந்து மூஞ்சி காமிக்க மாட்டேன். நான் 1 lakh subscriber, 1,00,000 subscriber என்றைக்கு வராங்களோ அன்றைக்கி நான் மூஞ்சி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி live ல சொல்லியிருந்தேன். நான் அதனால் வந்து நான் வந்து மூஞ்சி காமிச்சிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால எல்லாம் பயந்துட்டு ஓடிடாதீங்க. ஹாய் அண்ணா, வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. சிவா சிஸ்டர் வாங்க. நான் கால் பண்ணலான்னு நினச்சேன் சிஸ்டர். நான் கொஞ்சம் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். தோட்டத்தில் எனக்கு வேலை இருக்கிறதுனால கால் பண்ண முடியல சிஸ்டர். கண்டிப்பாக இன்றைக்கி இருங்க, கால் பண்ணுறேன். என்னாச்சு ஃபேஸ்புக்கு, அதுக்கப்புறம் யூடியூப் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு சிஸ்டர்? நீங்கள் லைவ் போட்டிருந்தீங்க, உங்கள் லைவ் வரலான்னா முடியல. ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க சிஸ்டர். வாங்க வாங்க, நம்ம தோட்டம்லாம் பாருங்கள். இதுதான் நம்ம தோட்டம். ராஜா ராஜி ராஜியா, ஹாய் ஹாய், வாங்க. சைடு ஹாய் சொல்லியிருக்கிறீங்க, வாங்க மக்களே. நம்ம ஊரில் பாருங்கள், செம்ம குளிர். 6 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரிங்க. ஊர் சொல்கிறதே மறந்துட்டேன். நீங்கள் கேட்பீங்க எந்த ஊர் அப்படின்ட்டு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரிங்க. நம்ம தோட்டத்தில் பாருங்கள், ஃபுல்லாக புதினா இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலி லேண்ட் இருக்குது. இதுக்கு இன்னும் நம்ம என்ன போடலான்றது தெரியல. புளிச்சக்கீரை வந்து போட்டிருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே அதில் காசு. நம்ம புதினால கூட அந்தளவுக்கு காசு ஆகலை. நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி my God, tower பிரச்சனை, டவர் போயிடுச்சுங்க. வந்துட்டேன் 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 மக்களே. பாருங்கள் புதினா தோட்டம். லலலலலா. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்கன்னா எங்கே வருவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
வாங்க மக்கா, வாங்க மக்கா, வாங்க வாங்க வாங்க. எங்கே நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க, ஆளே காணும். லைக் போடாதவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்டம்லாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள், பார்க்கலாம். இது வந்து புதினா ஃப்ரெண்ட்ஸ். கமெண்டே காணோம். இல்லை ஏதாவது பிரச்சனை போச்சோ ஒரு வேளை. இங்கே பாருங்க, இது வந்து அவரைக்காய்ங்க. இங்கே பாருங்க, அவரைக்காய் செடி, தவரைக்காய் செடி, எல்லா செடியும் போட்டு வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க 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 மக்கா, வாங்க மக்கா, வாங்க வாங்க வாங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். யாரும் வரலையா? அப்போ நம்ம லைவ் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு போவோமா? ஆனால் வேறவங்களுக்கெல்லாம் மாங்க மாங்கன்னு கமெண்ட் போகுது, நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை? யாரும் இல்லாத டீ கடையில் டீ ஆத்துற மாதிரி இருக்கியப்பா.
லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன இது? வாங்க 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 மக்கா வாங்க. லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்து பிடிச்சிருந்தால். இருட்டாய் போச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவரைக்காய். இது அவரைக்காய், அது வந்து பப்பாயா செடி, பனானா. பாருங்க எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களான்னா அவரைக்காய். நம்ம விவசாயம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புதினா நண்பர்களே. இங்கே பாருங்கள், இது வந்து புதினா. புதினா வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம்.
சைடு ஹாய் வாங்க. எங்கேருந்து நம்ம live பார்க்குறீங்க? கண்டிப்பாக ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். புதினா விவசாயிக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோங்க பாருங்கள், நல்லா இருக்கா எப்படி என்று சொல்லுங்கள். ஏன்னா நாங்களும் வந்து எல்லோரும் ரீல்ஸ் போடுறாங்க, நம்மளால் முடிஞ்சது நம்ம ஒரு. வாங்க பிஜிலி டிவி அண்ணா வாங்க, மோஸ்ட் welcome. Bijli TV அண்ணா வாங்க வாங்க வாங்க, மோஸ்ட் welcome வாங்க. எங்கே live போடுறீங்களா? நோட்டிஃபிகேஷன் இப்போ இந்த புதுசாக இந்த ஃபோனு புது மாடல் வந்திருக்கிற நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரே வாட்டி வந்துடுதுனே. நிறைய பேர் இது live போடுறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள், நலமாக இருக்கிறீங்களா? நானும் வந்து எங்கனே யார் கூடாவது போய் பேசலாம் அப்படின்னா டைமும் கிடைக்க மாட்டாங்குது. தோட்டத்தில் நிறைய வேலை. முன்னையாவது வந்து எல்லாம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பேன். இப்போ எங்கனே தோட்டத்தில் நிறைய வேலை இருக்கிறதுனால இந்த வேலை பார்த்துட்டு போய் தூங்குறதே சரியாக போகுது நம்மளுக்கு. பாருங்கள், இப்பயும் நம்ம காட்டில் தான் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து எல்லாமே புதினா தோட்டம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே புதினா தோட்டம் தானே. மக்களே, நம்ம விவசாயம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வண்டி, நம்ம கெஸ்ட் ஹவுஸ், இதுதான் நம்ம தோட்டம். ஏப்பா சாமி, கொஞ்ச நேரம் உக்காருவோம். நின்று நின்று காலெல்லாம் வலிக்குது. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. 16 லைக் போட்டிருக்கிறீங்க. இதுவே வந்து இந்த குத்து டான்ஸு காமெடி போடுறவங்க live போட்டால் கண்டிப்பாக நல்லா வந்து லைக்கை போட்டு தட்டி விட்றீங்க. ஏங்க ஒரு விவசாயிங்களுக்கு ஏங்க லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க? என்னங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க? யாரா இது? திருப்பியும் ஃபோன் வருதா? ஐயோ.
போடுங்க மக்களே, ஒரு 50-60 லைக்காவது தட்டி விடுங்க பார்ப்போம். அது மணிராஜ், மணிராஜா, முனிராஜா, மணிராஜ். ஹாய் ஹாய், வாங்க வாங்க பிரதர் வாங்க. இனிய மாலை வணக்கம். நலமாக இருக்கிறீங்களா? MGR hi bro, IM dear. Hi bro, I am doctor. வாங்க, நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம தோட்டத்துக்கிட்ட இருக்கிறோம். இங்கே பாருங்கள், இருட்டாகி போச்சுங்க. ஒரு 4 மணிக்கு வந்திருந்தால் கூட சரியாக போயிருக்கும். பட் வர முடியலையே. அவ்வளோதாங்க, இன்னொரு 4 நிமிஷம் மக்களே. ஏதாவது ஒரு 4-5 லைக்காவது போட்டு விடுங்க. அப்படியே வீட்டு பக்கம் போகலாம், டைம் ஏறி போச்சு. ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க. லட்சுமி சிஸ்டருங்களா? லட்சுமி பிளாக். ஹாய் சிஸ்டர், வாங்க. கொஞ்சம் வீட்டுக்கு போக வேண்டியதாக இருக்குது. உங்கள் சேனலெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க சிஸ்டர். 18வது லைக்கா? Thank you. புதினா கேரளா, கேரளாவா? கவினா ஹாய் அண்ணா, வாங்க வாங்க. ஹார்ட்டு கொடுத்துருக்குறீங்க, thank you. வாங்கண்ணா எம்டி, வாங்கண்ணா, வாங்க வாங்க. இருட்டாகி போச்சுனே. மீண்டும் நாளைக்கு live போடலான்னு இருக்கிறேன். முடிஞ்சால் காலையில் 8 மணிக்கு அனைவரும் வாங்க. Thank you அண்ணா. இந்தாங்க உங்களுக்கும் ஹார்ட்டு. ஏன்னா டைம் வேறு ஆகி போச்சுன்னு. டிஎஸ்கே ப்ரோ, டிஎஸ்கே ப்ரோவா? யாது இது ஐடி? அண்ணே ஒரு கமெண்ட் போடுங்கண்ணே என்னோடய வீடியோவில். பேர் தான் படிக்க முடியலண்ணே, கோச்சிக்காதீங்க. வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. ஏன்னா இருட்டாகி போச்சு, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள்.
ஓகேண்ணே, பாய், thank you. மீண்டும் நாளை காலையில் வந்து 8 மணிக்கு live போடுறோம், வாங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு live போடுறேன், கண்டிப்பாக அனைவரும் வாங்க. நன்றி, நன்றி, நன்றி. நம்ம தோட்டத்து பக்கத்தில் பாம்பு ஏதாவது வந்துட போகுது நண்பர்களே. <laughs> ஏன்னா இருட்டாகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை காலையில் ஒரு 8 மணிக்கு கண்டிப்பாக live போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. இவ்வளோ நேரம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண நல்ல உள்ளவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.